தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இந்த விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய செய்தியில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. ஆசிரியர் திராவிட கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்களின் அறிக்கை மிக முக்கியமான அறிக்கை இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. இலங்கையில் ஆட்சி மாறினாலும் தமிழர்கள் வாழ்வில் மாற்றம் இல்லை. இலங்கையின் ஒற்றை ஆட்சி முறை இன சிக்கலுக்கு தீர்வாகாது. தமிழர்களின் தாயகத்தை அங்கீகரித்து தன்னாட்சி உரிமை வழங்கிடுவது அவசியம். இந்திய அரசு இதனை வலியுறுத்த வேண்டும் என்று ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். இலங்கையில் அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள் என்ற பெயரால் ஒற்றை ஆட்சி முறையையே மீண்டும் வலுப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருவதை குறித்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த பொறுப்புணர்வோடு இந்திய பிரதமருக்கு எழுதியுள்ள கடிதம் உரிய காலத்தில் உரிய வகையில் மிக முக்கியமான பிரச்சனையை எழுப்பியுள்ளது. அண்டை நாட்டின் அமைதியை நாட வேண்டிய பொறுப்புமிக்க இந்திய ஒன்றிய அரசு தனது தூதரக நடவடிக்கைகள் மூலமாக இதனை வலியுறுத்த வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சரியான முறையில் கோரிக்கை வைத்திருக்கிறார். 1948ஆம் ஆண்டு விடுதலை அடைந்த இலங்கை இதுவரை 3 முறை தனது அரசியலமைப்பு சட்டங்களை ஏற்றுள்ளது. 1948இல் ஏற்றது வெஸ்ட் மின்ஸ்டர் மாதிரி எனப்படும் நாடாளுமன்றத்திற்கு அதிகாரமிக்க அரசியலமைப்பு ஆகும். டொமினியன் நாடாக 24 ஆண்டுகள் நீடித்த பின்னர் 1972 அரசியலமைப்பின் மூலமாக இலங்கை குடியரசு நாடானது. 1978ஆம் ஆண்டு மூன்றாவது அரசியலமைப்பு சட்டத்தை அப்போது பிரதமர் ஜெயவர்தன அறிமுகப்படுத்தினார். அதன் மூலம் இலங்கை அதிபராட்சி நாடாக மாறியது. பிரதமராக இருந்த ஜெயவர்தன் அதிபரானார். எனினும் இம்மூன்றும் ஒற்றையாட்சியையே அடிப்படையாக கொண்டவையே ஆகும். அதில் அதிபருக்கு அதிக அதிகாரங்களை வழங்கிய அரசியலமைப்பு அதன் பின்னர் 22 முறைகள் திருத்தப்பட்டு மேலும் மேலும் அதிகாரங்கள் குவிக்கப்பட்டதன் விளைவாக கோத்தபயா ராஜபக்சேவின் அதீதமான செயல்பாடுகள் காரணமாக 2022ஆம் ஆண்டு கடுமையான பொருளாதார அரசியல் நெருக்கடியை சந்தித்தது. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து இலங்கை குடிமக்கள் இன வேறுபாடின்றி வாக்களித்து ஜனதா விமுக்தி பெரமுன தலைவர் அனுரகுமார திசநாயக்காவை அதிபராக தேர்ந்தெடுத்தனர். அந்த தேர்தல் பரப்புரையின் போது அதிக அதிகாரமிக்க அதிபர் தலைமையிலான ஆட்சி முறையை மாற்றி அமைப்போம் என்று அனுர வாக்களித்திருந்தார்.
அனைத்து குடிமக்களுக்கும் சம உரிமையை வழங்கக்கூடிய ஜனநாயகம் வலுப்படுத்தப்பட்ட புதிய அரசியலமைப்பு சட்டத்தை அறிமுகப்படுத்துவோம் என்றும் அது நாடாளுமன்றத்திற்கு அதிக அதிகாரம் வழங்கும் வகையில் அமையும் என்றும் உறுதி வழங்கியிருந்தார். இலங்கை அதிபர் அனுரகுமார திசேநாயக்காவின் உறுதிமொழி எப்படி பின்பற்றப்படும், என்ன செய்யப்பட வேண்டும் என்றது குறித்து பலரும் கருத்துரைக்கிறார்கள். இதற்கு முன்பும் முந்தைய ஆட்சியாளர்கள் பல முறை பல தேர்தல்களில் இத்தகைய உறுதிமொழிகள் வழங்கப்பட்ட பின்னர் காற்றில் பறக்கவிடப்பட்டுள்ளன. இலங்கையில் ஒற்றையாட்சி முறை என்பது அங்குள்ள இனச்சிக்கலுக்கு உரிய முக்கியத்துவம் தராது, தர முடியாத ஒன்றாகவே அமையும். கடந்த 78 ஆண்டுகளில் இலங்கையின் வரலாறு நமக்கு சொல்வது இதுவே ஆகும். இதை மனிதநேயத்தோடு இலங்கை ஆட்சியாளர்கள் அணுக வேண்டும். இது அதிகார பகிர்வே வேண்டாம். அன்பு அரவணைப்பு மூலமாக நல்லிணக்க பார்வையே தேவை. தமிழர்களின் தாயகத்தை அங்கீகரித்து அவர்களுக்கு தன்னாட்சி உரிமை வழங்கிடுவது அவசியம் என்பதை வலியுறுத்துகிறோம் என்று ஆசிரியர்கள் அறிக்கையை முடித்திருக்கிறார். பாஜகவின் தேசிய தலைவர் நிதின் நபின் தமிழ்நாடு வந்துள்ளார். கோவையில் பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் மருதமலை கோவிலிலும் பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலிலும் சாமி தரிசனம் செய்திருக்கிறார் 11ஆம் தேதி. அதை ஒட்டி தான் இன்றைக்கு விடுதலை தலையங்கம் புறப்பட்டு இருக்கிறார் புதிய பிஜேபி தலைவர் என்று தலையங்கம் தீட்டிருக்கிறது. எனவே இந்த தலையங்கத்தை வாசகர்கள் மிக கவனமாக படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மகாராஷ்டிர மாநில அரசியலில் மொழிப்பற்று மற்றும் மண்ணின் மைந்தர்கள் உரிமை குறித்து தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் மகாராஷ்டிர நவ நிர்மாண சேனா தலைவர் ராஜ் தாக்கரே இந்தி திணிப்புக்கு எதிராக மீண்டும் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். போலி காட்சி பதிவு பரப்பியதாக பாஜக அமைச்சர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. டெல்லி சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் அதிஷி ஆற்றிய உரையின் ஒரு பகுதியை டெல்லி பாஜக அமைச்சர் கபில் மிஸ்ரா தனது சமூக வலைதளத்தில் பகிர்ந்த நிலையில் அது வைரலாகி இருக்கிறது. அதில் அதிஷி சீக்கிய குரு தேக் பகதூரை அவமதித்ததாக கூறி கண்டனம் வலுத்தது. டெல்லி மற்றும் பஞ்சாப் பாஜகவினர் போராட்டம் நடத்தியிருக்கின்றனர். இதற்கிடையே அதிஷியின் உரையை எடிட் செய்து அவரது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் அந்த காட்சி பதிவு பரப்பப்பட்டதாக ஆம் ஆத்மி கட்சி புகார் அளித்திருந்தது. பஞ்சாபில் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் மத உணர்வுகளை தூண்டிவிடுதல் மற்றும் போலி தகவல்களை பரப்புதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் டெல்லி பாஜக அமைச்சர் கபில் சர்மா மீது FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த காட்சி பதிவு உண்மைத்தன்மையை கண்டறிய தடயவியல் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டின் முதல் ராக்கெட்டான PSLV C62 நேற்று விண்ணில் செலுத்தப்பட்ட சில நிமிடங்களிலேயே தனது பாதையிலிருந்து விலகிச் சென்றதால் தோல்வியில் முடிந்ததாக அறிவிக்கப்பட்டது. இது இஸ்ரோ விஞ்ஞானிகள் மட்டுமின்றி நாட்டு மக்களையும் சோகத்தில் ஆழ்த்தியது.
ஏற்கனவே கடந்த ஆண்டு ஏவப்பட்ட PSLV C61 ராக்கெட்டும் இதே பிரச்சனையால் தோல்வியில் முடிந்தது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு முறையும் ராக்கெட்டை விண்வெளிக்கு அனுப்பும்போது அந்த திட்டத்தை திருப்பதி ஏழுமலையான் பாதத்தில் வைத்து கும்பிட்டுதான் அனுப்புகிறார்கள். இருந்தும் என்ன பயன் கிடைக்கிறது என்றுதான் இந்த கேள்வி எழுப்பியிருக்கிறது. பாஜகவை எதிர்த்து எதிர்க்கட்சிகள் எப்படி போராட வேண்டும் என்பதை நிரூபித்து உள்ளது பாராட்டத்தக்கது என்கிறார் கட்டுரையாளர் சிகா முகர்ஜி. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் பெயர் மாற்றம் உள்ளிட்ட மோடி அரசின் புதிய மசோதாக்கள் திரும்ப பெறாவிட்டால் பிரதமர் மோடி கடுமையான எதிர்ப்பை எதிர்கொள்வார் என்று காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நேற்றைக்கு நடைபெற்ற அயலக தமிழர்கள் நாள் விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடல் நம்மை பிரித்தாலும் மொழியும் இனமும் நம்மை உணர்வால் இணைக்கிறது என கூட்டத்தில் பேசியிருக்கிறார். மேலும் மொழி இனம் நம்மை உணர்வால் இணைக்கிறது. உலகின் பல நாடுகளிலும் இந்தியாவில் மற்ற மாநிலங்களிலும் தமிழர்களாகிய நீங்கள் பல முக்கிய பொறுப்புகளில் இருக்கிறீர்கள். நாம் யாராலும் பிரிக்க முடியாத சொந்தங்கள். இது பல்லாண்டு கால சொந்தம். கடல் நம்மை பிரித்தாலும் மொழியும் இனமும் நம்மை உணர்வால் இணைக்கிறது என்று பேசியிருக்கிறார். அதனை ஒட்டிதான் இன்றைக்கு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் அயலக தமிழர்கள் நாளில் முதலமைச்சர் பேசியது குறித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் உறவு பாலத்தை பலப்படுத்தி உச்சிமோந்து பாராட்டுவதுடன் வாழ்வுரிமைக்கும் வழிவகுப்பதே அயலக தமிழர் துறை, தமிழ்நாடு திராவிட மாடல் அரசின் பண்பாட்டு பன்னாட்டு தொடர் புரட்சி என்று அந்த அறிக்கையை விடுத்திருக்கிறார். தடையை மீறி திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள கள்ளத்தி மரத்தை பார்வையிடச் சென்ற பாஜக மூத்த தலைவர் எச். ராஜா உட்பட 12 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். எலான் மஸ்கிற்கு சொந்தமான சமூக ஊடகமான எக்ஸ் தளத்தின் AI chatbot என குரோக் மூலம் சமூக விரோதிகளால் பெண்களின் ஆபாச படங்கள் உருவாக்கப்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளன. இதையடுத்து ஜனவரி 2ஆம் தேதி ஒன்றிய அமைச்சகம் எக்ஸ் நிறுவனத்திற்கு அறிவிக்கை அனுப்பியது. 72 மணி நேரத்துக்குள் அனைத்து ஆபாச படங்களையும் நீக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு கெடு விதித்திருந்த நிலையில் சரியான விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் எக்ஸ் நிறுவனத்துக்கு உத்தரவிட்டது. இந்நிலையில்தான் எக்ஸ் நிறுவனம் தனது தவறை ஒப்புக்கொண்டதோடு இந்திய சட்டங்களுக்கு உட்பட்டு நடப்பதாக உறுதி அளித்துள்ளது. மேலும் அரசின் உத்தரவை தொடர்ந்து எக்ஸ் தளத்தில் இருந்த 600 கணக்குகளும் சுமார் 3500 சட்டவிரோத உள்ளடக்கங்களும் நீக்கப்பட்டுள்ளன. 49வது ஆண்டாக நடைபெற்று வரும் சென்னை புத்தக காட்சியில் நாளை புத்தக வெளியீட்டு விழா நடைபெற இருக்கிறது. ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் எழுதிய சுயமரியாதை இயக்க அரிச்சுவடுகள், டாக்டர் சிவபாலன் எழுதிய மனமின்றி அமையாது உலகு, அமெரிக்காவிலும் ஜாதியா, ஈக்குவாலிட்டி லேப் நிறுவனத்தின் ஆய்வறிக்கை ஆகிய 3 புத்தகங்கள் வெளியிட இருக்கின்றன. நாளை பிற்பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை புத்தக காட்சி அரங்கம் YMCA மைதானம் நந்தனத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்விற்கு வரவேற்புரையை திராவிடர் கழகத்தின் செயலவைத் தலைவர் வீரமர்த்தினி அவர்கள் ஆற்ற இருக்கிறார். இந்நிகழ்ச்சிக்கு திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்கள் தலைமை ஏற்கிறார். புத்தகங்களை வெளியிட்டு நூல் அறிமுக உரை ஆற்ற இருப்பவர்கள் ஆய்வாளர் VMS Subagunarajan, கவிஞர் மனுஷ்யபுத்திரன், கவிஞரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சல்மா அவர்கள். ஏற்புரையாக மனமின்றி அமையாது உலகு என்ற புத்தகத்தை எழுதிய மருத்துவர் சிவபாலன் இளங்கோவன், நிறைவுரையாக திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் உரையாற்றுகிறார்கள். தோழர்களும் வாசகர்களும் சரியான நேரத்திற்கு அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வடசென்னை பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் கட்டணமில்லா பேருந்து பயண அட்டை பெற வரும் 31ஆம் தேதி வரை சிறப்பு முகாம் நடைபெறுவதாக ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜெகடே அறிவித்துள்ளார். பூவிருந்தவல்லி வடபழனி இடையே மெட்ரோ ரயில் சேவை பிப்ரவரியில் தொடங்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது போன்ற செய்திகளை பார்த்திடவும் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களின் பொதுக்கூட்ட உரைகள், பேட்டிகள், பகுத்தறிவு திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம், குழந்தைகளுக்கான காணொளி போன்றவற்றை பார்த்திட Periyar vision OTT செயலியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.